Yes, Lord. Thank you, Jesus. Thank you, Jesus. Amen.
யாக்கோபின் தேவன் என் தேவன், எனக்கென்றும் துணையவரே, என்னாலும் நடத்துவாரே. யாக்கோபின் தேவன் என் தேவன், எனக்கென்றும் துணையவரே, என்னாலும் நடத்துவாரே.
ஆகையால் ஒன்றையும் குறித்து கவலைப்படேன். என் பிராணனையும் நான் அருமையாக எண்ணேன். என் ஓட்டத்தை சந்தோஷத்தோட முடிக்கவும் தேவனுடைய கிருபையின் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணும்படிக்கு நான் கர்த்தராகிய இயேசுவின் இடத்தில் பெற்ற ஊழியத்தை நிறைவேற்றவும் விரும்புகிறேன். ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்க.
சொன்னதை செய்திடும் தகப்பனவர், சொன்னதை செய்திடும் தகப்பனவர், நம்புவேன்.
நீங்க மட்டும்தான் ஆண்டவரே, உம்மையே நம்பி இருக்கிறேன் ஆண்டவரே, உம்மையே நம்பி இருக்கிறேன் ஆண்டவரே. Yes, Lord. உம்மை நம்பி இருக்கிறவர் நீங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு நீங்க வெட்கப்படுத்துறது இல்லையா ஆண்டவரே?
என் தேவன் எனக்கென்றும் துணையவரே, என்னாலும் நடத்துவாரே. யாக்கோபின் தேவன் என் தேவன்,
கர்த்தர் ஒருவரே அவனை வழி நடத்தினார். அந்நிய தேவர்கள் அவனோடு இருந்ததில்லை.
எனக்கென்றும் துணையவரே,
அவர் ஒருவரே நம்மை நடத்துகிறவர்.
என்னாலும் நடத்துவாரே.
என் ஓட்டத்தில் நான் தனிமையில்லை.
நீங்க நடக்கிற பாதையில நீங்க தனியா இருக்கிறீங்கன்னு நினைச்சிருக்கீங்களா?
நேசித்தவர் என்னை வெறுக்கவில்லை.
அவர் உங்களோடு கரம் பிடித்து வழி நடத்தி வருகிறார்.
என் ஓட்டத்தில் நான் தனிமையில்லை.
உங்களை ஏந்தி சுமந்து வருகிறார். கவலைப்படாம அவரோட செல்லுங்க. தகப்பன் வீட்டில் அவர் கொண்டு போய் சேர்த்துடுவார்.
நேசித்தவர் என்னை வெறுக்கவில்லை. தகப்பன் வீட்டில் கொண்டு சேர்த்திடுவார். தகப்பன் வீட்டில் கொண்டு சேர்த்திடுவார். நம்புவேன் இறுதி வரை.
உங்களில் நற்கிரியை தொடங்கினவர் அதை இயேசு கிறிஸ்துவின் நாள் பரியந்தம் முடிய நடத்தி வருவார்.
நம்புவேன் இறுதி வரை. இறுதி வரை.
உங்களில் நற்கிரியை தொடங்கினவர் அதை இயேசு கிறிஸ்துவின் நாள் பரியந்தம் முடிய நடத்தி வருவார் என்று நம்பி
இறுதி வரை. யாக்கோபின் தேவன் என் தேவன், எனக்கென்றும் துணையவரே. என்னாலும் நடத்துவாரே.
யாக்கோபின் தேவன்.
யாக்கோபின் தேவன் என் தேவன், எனக்கென்றும் துணையவரே.
எல்லாரும் கைகளை உயர்த்தி
என்னாலும் நடத்துவாரே. நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை. காக்கும் கரங்கள் உண்டெனக்கு, காத்திடுவார் கிருபையாலே. காக்கும் கரங்கள்.
சர்வ வல்லமை உள்ள தேவன் இந்த வேளையில சொல்லுகிறார், யெகோவாகிய தேவன் இன்று உங்களுக்கு வாக்குரைத்திருக்கிறார். என்னுடைய கரம் உங்களை தாங்கும், என்னுடைய கரம் உங்களை நடத்தும், என்னுடைய கரம் உங்களை சார்ந்து கொள்ளும், என்னுடைய கரம் உங்களை அரவணைத்துக் கொள்ளும்.
பாடி பாடி அலைகளை நான்
அவருடைய மார்பில சேர்ந்து அல்லேலூயா பாடி அலைகளை நான் தாண்டுவேன் ஆண்டவரே. எப்பேற்பட்ட சூழ்நிலைகளை, எப்பேற்பட்ட புயல்களிலே ஆண்டவரே, நான் தாண்டுவேன்.
தாண்டிடுவேன். நம்புவேன் இயேசுவை.
உம்மையே நம்பி இருக்கிறேன் ஆண்டவரே. உம்மையே நம்பி இருக்கிறேன்.
இயேசுவை நம்புவேன். இயேசுவை நம்புவேன். இயேசுவை.
ஹல்லேலூயா.